நாகையில் உள்ள தமிழ்நாடு டாக்டர் ஜெ.ஜெயலலிதா பல்கலைக்கழகத்தின் 9வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநர் RN Ravi சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இந்த பட்டமளிப்பு விழாவில் 332 நபர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. இதில் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஃபெலிக்ஸ் பல்கலைக்கழகத்தின் சாதனைகள் குறித்து சிறப்புகள் குறித்தும் எடுத்துரைத்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர்கள் இன்று பல்வேறு இடங்களில் மீன்வளத்துறையில் பணியில் உள்ளார்கள். இதுபோல அரசு சார்ந்த துறைகளில் பல்வேறு திட்ட மதிப்பீடு அளித்து அந்த நோக்க திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதுபோல ஆஸ்திரேலியா மற்றும் உலகின் பல்வேறு நாடுகளில் மீன்வளத்துறையில் பல்வேறு சாதனைகளை செய்து வருகிறார்கள். குறிப்பாக சூரிய சக்தி கொண்டு படகுகளை இயக்கும் முறைகள் குறித்து தற்போது ஆய்வுக் கட்டுரைகள் பல சமர்ப்பித்துள்ளார்கள். இந்திய அளவில் பல்வேறு மாணவர்கள் தங்கள் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு சிறந்த ஆராய்ச்சிகளுக்கான விருதுகளையும் பெற்றுள்ளார்கள். மீன்வள பல்கலைக்கழகம் மாணவர்களின் அளப்பரிய பங்கு மீன்வளத்தினை பெறுவதிலும் மீன் உற்பத்தி பொருட்களை நவீன முறையில் சந்தைப்படுத்துவதிலும் அதிக அளவில் உள்ளது. இதுபோல இந்த பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் தங்கள் திறன்களை தனித்தனியாக வெளிக்கொண்டு வந்து பல்வேறு மீன்வள தொழில் முனைவோருக்கு உதவியாக இருந்து வருகிறார்கள். மீன்வள பல்கலைக்கழகத்தின் செயல்பாடுகள் அகில இந்திய அளவில் மட்டுமின்றி உலகளவில் பல்வேறு முன்னேற்றங்களை கொண்டுள்ளது என்றார்.